அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to Namma Illam. இன்றைக்கி நம்ம ஆட்டுக்கால் வச்சு aattukalpaya ரொம்ப ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆட்டுக்காலை இது மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். நான் சொல்கிற இந்த மெத்தடில் aattukalpaya நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ க்ளீன் பண்ணி எடுத்த ஆட்டுக்காலை நம்ம குக்கரில் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். ஆட்டுக்காலை குக்கரில் சேர்த்துட்டு ஆட்டுக்கால் கொஞ்சம் டைம் எடுத்து தான் வேகும். அதனால தண்ணி பார்த்து ஒரு ஒன்றரை செம்பு போல் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்தாச்சு. இது கூட சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்தாச்சு. அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பெரிய சைஸ் தக்காளி பழம் மூணு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு ஆறு விசில் விட்டு ஆட்டுக்காலை நல்லா வேக வச்சு எடுத்து அந்த பக்கம் அடுப்பில் ஆட்டுக்கால் நல்லா வெந்து வரட்டும். அந்த டயத்தில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாம் வதக்கிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து அரை ஸ்பூன் சோம்பு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். நைஸாக கட் பண்ண பெரிய வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம்.
வெங்காயம் வதங்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. அப்போ தான் இந்த aattukalpaya நல்லா வாசமாக இருக்கும். வெங்காயத்தை அடுப்பை சிம்லே வச்சு வதக்கிக்கலாம். பாயாக்கு தேவையான அளவு உப்பையும் வந்து இப்பே சேர்த்து வெங்காயத்தை வதக்கிக்கலாம். நைஸாக கட் பண்ண ஒரு ரெண்டு தக்காளி பழம் சேர்த்து இது மாதிரி வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் மறுபடியும் இதுலேயும் ஒரு அரை ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டை சேர்த்து பச்சை வாசனை போகிற வரை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அரை ஸ்பூன் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறோம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா வதங்கிட்டு இருக்க இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி ஊற்றுற மசாலாவை வந்து அரைச்சி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்து அரை மூடி அளவு தேங்காய், நாலு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு முந்திரி சேர்த்துக்குங்க. முந்திரி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்குங்க. கசகசாவும் இந்த பாயாக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அரை ஸ்பூன் போல் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து நல்லா திக்கான பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ மசாலா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்க இந்த பேஸ்ட்டை அப்படியே வந்து சேர்த்து நல்லா அடுப்பை சிம்லே வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். பாருங்க, நம்ம வேக வச்ச ஆட்டுக்கால் நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வெந்து கிடச்சிருக்கு. ஆட்டுக்காலை வேக வைக்கும்போது நல்லா வந்து வேக வச்சு எடுத்துக்கங்க.
இப்போ இந்த மசாலா எல்லாம் நல்லா வதங்கி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா வேக வச்சு எடுத்து வச்சுருக்க இந்த ஆட்டுக்காலை அப்படியே வந்து இதில் சேர்த்தரலாம். சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க விடலாம். இப்போ பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வந்து இந்த மசாலா எல்லாம் மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை நைஸாக கட் பண்ணி இதில் தூவி விட்டுறலாம். இப்போ கடைசியாக எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்க, இடியாப்பம், சப்பாத்தி, பரோட்டாக்கெலாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஆட்டுக்கால் பாயா ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.